அம்புலிமாமா இராமாயணம் இருபத்தொன்றாம் பகுதி. அந்த மாய மானை பார்த்துக் கொண்டிருக்கையில் சீதைக்கு ஏற்பட்டது போலவே ராமனுக்கும் அதன் மேல் மயக்கம் தோன்றியது. அவர் லக்ஷ்மணனிடம், நீயும் ஜடாயுவும் சீதையை பார்த்துக் கொள்ளுங்கள், நான் இந்த மானை பிடித்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லி கத்தி, வில், அம்புகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். மாரீசன் தன் பணியை முழு திறனோடு நிறைவேற்றினான். அவன் மான் உருவத்தில் தோன்றி மறைந்து ஒரு சமயம் தூரமாகவும் ஒரு சமயம் அருகிலேயே இருப்பது போல் செய்து ராமனை ஆசிரமத்திலிருந்து வெகு தூரம் அழைத்துச் சென்றான். இனி அந்த மானை உயிரோடு பிடிக்க முடியாது என்று எண்ணிய ராமன் ஒரு கூர்மையான அம்பை ஏற்றி அது மானின் இதயத்தில் பாயுமாறு எய்தான். உடனே மாரீசன் லேடி உருவத்தை விட்டுவிட்டு தன் ராட்சச உருவத்துடன் கீழே விழுந்தபடியே, ஐயோ சீதா, லக்ஷ்மணா என்று ராமனின் குரலில் கத்தி உயிர் விட்டான். அந்த அலறல் ராமனின் காதிற்கு அபசகுனமாக தோன்றியது. மாய மான்மாரீசனே! தெளிவில்லாத அச்சங்கள் மனதை மூடிக்கொள்ள ராமன் இன்னொரு மானை வேட்டையாடி அதன் மாம்சத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக தங்கள் பர்ணசாலைக்கு திரும்ப நடக்கத் தொடங்கினார். லக்ஷ்மணா, அது உன் அண்ணன் எழுப்பிய ஆபத்துக்கால அலறல், எனக்கு பயமாக இருக்கிறது. நீ உடனே சென்று ராமனை காப்பாற்று என்று ஆசிரமத்தில் சீதை சொன்னாள். சீதை எவ்வளவு புலம்பினாலும் அசையாத லக்ஷ்மணன், தேவர், மனிதர், கந்தர்வர், ராட்சசர் இவர்களில் அண்ணனை அச்சுறுத்தக்கூடியவர் யாரும் இல்லை. இது ராட்சச மாயை. அண்ணன் என்னை உன்னுடன் இருக்கச் சொன்னான், நான் போகவில்லை என்றான். அவர் ஆபத்தில் இருந்தாலும் போகமாட்டேன் என்பாயா? நீ அவருக்கு தோழனா, பகைவரா? நீ விரும்புவது ராமனின் நாசமென தோன்றுகிறதே, என்மேல் தீய ஆசை வைத்துள்ளாயா? ராமனுக்கு உண்மையிலேயே ஆபத்து ஏற்பட்டால் நான் அடுத்த நொடியில் அழிந்து விடுவேன். என்னை நீ காப்பாற்றுவதால் என்ன பயன் என்று சீதை கூறினாள். லக்ஷ்மணன் பலவிதமாக சீதையின் பயத்தையும் சந்தேகத்தையும் நீக்க முயன்றான். ஆனால் அவன் முயற்சி பலிக்கவில்லை. அவள் அவனை கடுமையாக கேலி செய்தாள். நீ யாருக்காக ராமனை பின்தொடர்ந்து வந்தாய்? உனக்காகவா, பரதனுக்காகவா? நான் உனக்கோ பரதனுக்கோ கிடைப்பேன் என்று கனவில் கூட நினைக்காதே என்றாள். இறுதியில் லக்ஷ்மணன் எரிச்சலடைந்து, சொல்லக்கூடாத வார்த்தைகளைச் சொல்வது பெண்களுக்கு இயல்பே. என்னை இவ்வளவு வார்த்தைகள் சொன்னதற்கான தீங்கு உனக்கு தவிராது. நான் சென்றபின் உனக்கு தேவர்களே துணை என்று மனமில்லாமல் அண்ணனை தேடி புறப்பட்டான். அவன் அப்படி போனானோ இல்லையோ, ராவணன் சந்நியாசி வேடத்தில் தனியாக இருந்த சீதையிடம் வந்தான். அவன் மெலிந்த காவி ஆடை அணிந்து, குடை பிடித்து, கால்களில் பாவுக்கோல்கள் அணிந்து, தண்டத்தில் கமண்டலம் கட்டி இடது தோளில் சாய வைத்து, வேதங்களை ஓதிக்கொண்டே வந்து, கண்ணீர் மண்ணில் விழும் அளவிற்கு அழுது கொண்டிருந்த சீதையை கவனித்து பார்த்தான். அவள் மஞ்சள் நிற பட்டுச் சேலை அணிந்திருந்தாள். அவளது உடல் முழுவதும் அழகு மின்னியது. அவள் கழுத்திலிருந்த ரத்தின மாலைகள் ஒளிர்ந்தன. ராவணன் சீதையை வணங்கி, அம்மையே, நீ யார்? பார்வதியா, அப்சரசா, லக்ஷ்மி தேவியா, காந்தி தேவதையா? மனிதர், தேவர், யக்ஷர், கின்னரர், கந்தர்வர் இவர்களில் உன்னைப்போல் அழகியவளை நான் ஒருபோதும் கண்டதில்லை. இவ்வளவு நுட்பமானவள், அழகியவள், இளமையானவள், இந்த ராட்சசமயமான இடத்தில் என்ன செய்கிறாய்? தனியாக ஏன் இருக்கிறாய் என்று கேட்டான்.
சீதை ராவணனை உண்மையான சந்நியாசி என எண்ணி பாதாபிவந்தனம் செய்து அர்க்கிய பாத்யாதிகளை அளித்து அதிதி சத்காரங்கள் செய்து ஆசனம் போட்டு உணவு தயாராக இருக்கிறது உண்ணுமாறு அழைத்தாள். அவன் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் தன் திருமணம் நடைபெற்றது, பன்னிரண்டு ஆண்டுகள் தாம்பத்தியம் செய்த பின் தன் மாமனார் தன் கணவருக்கு பட்டாபிஷேகம் செய்ய எண்ணியது, கைகேயி அந்த முயற்சியை முறியடித்து தன் கணவரை வனங்களுக்கு அனுப்பியது முதலான நிகழ்ச்சிகளை எல்லாம் விவரித்தாள். அனைத்தையும் சொல்லிவிட்டு ராவணனை, உங்கள் பெயர் என்ன, கோத்திரம் என்ன, இந்த தண்டகாரண்யத்தில் நீங்கள் தனியாக ஏன் சுற்றுகிறீர்கள் என்று கேட்டாள். இந்த கேள்வி கேட்டவுடன் ராவணன், நான் ராட்சச அரசன் ராவணன். எனக்கு பல மனைவிகள் உள்ளனர். ஆனால் உன்னுடன் ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. நான் வாழும் லங்காபுரம் கடலின் நடுவே உயர்ந்த மலைமேல் அமைந்தது. இந்த காட்டை விட்டுவிட்டு என்னுடன் வா, தோட்டங்களில் உல்லாசிப்போம். உனக்கு ஐயாயிரம் தாசிகளை ஏற்பாடு செய்வேன் என்றான். இந்த வார்த்தைகளை கேட்ட சீதை பயப்படுவதற்கு பதிலாக கொதித்தாள். ராவணனை திட்டி மிரட்டினாள். ராமனின் பராக்கிரமத்தை விளக்கியாள். அனைத்தையும் கேட்ட ராவணன் தன் பராக்கிரமத்தை சொல்லிக் கொண்டான். தாம் குபேரனின் தம்பி என்றும் குபேரனின் புஷ்பக விமானத்தை பறித்துக் கொண்டதாகவும் தன் பெயரைச் சொன்னாலே அனைத்து தேவர்களும் அஞ்சுவார்கள் என்றும் கூறினான். ராமன் தகுதி இல்லாதவனாக இருப்பதால் தான் அரசை விட்டு வனங்களில் அஷ்டகஷ்டங்கள் அனுபவிக்கிறான் என்றான். நீ ராமனை பார்த்து பயந்து என்னுடன் வர தயங்குகிறோயோ? என்னுடன் இருக்கும் உன்னை ராமன் எதுவும் செய்ய முடியாது. அவன் என் நகத்திற்கு ஈடாக மாட்டான் என்றான். குபேரனின் தம்பி என பெருமை பேசிக்கொண்டு இத்தகைய பாப எண்ணங்கள் ஏன்? உன் பரஸ்திரீ ஆசை போகவில்லை என்றால் நீயும் உன் ராட்சசர்களும் அழிவை தவிர்க்க முடியாது என்று சீதை கூறினாள். ராவணன் கொதித்து கைகளைச் சுழற்றி தன் உண்மையான உருவம் ஏற்று பயங்கரமாக சீதையின் முன் தோன்றினான். அவன் கண்கள் சின தீப்பொறி போல் இருந்தன. உடல் கருமையாக இருந்தது. காதுகளில் தங்கத்தோடுகள் இருந்தன. அவன் சீதையிடம், முட்டாளே, என்னைவிட புகழ்பெற்ற கணவன் உனக்கு எங்கே கிடைப்பான்? இப்போது என்னை நிராகரித்தால் பின்னர் வருந்துவாய் என்று சொல்லி அவளை பிடித்தான். இடது கையால் சீதையின் கூந்தலை, வலது கையால் தொடைகளை பிடித்து ராவணன் ஆகாயத்தில் பறந்தான். சீதை துடித்துக்கொண்டு ராமனை கூவி லக்ஷ்மணனை அழைத்தாள். ராவணன் சீதையை தூக்கிச் சென்றான் என்று ராமனிடம் சொல்லுங்கள் என்று மரங்களிடம் முறையிட்டாள். அவ்வேளையில் ஒரு மரத்தின் மேல் சீதைக்கு ஜடாயு காணப்பட்டான். சீதை ஜடாயுவிடம், அப்பா ஜடாயு, இந்த ராட்சசன் என்னை வலுக்கட்டாயமாக கொண்டு செல்கிறான். இந்த செய்தியை ராமனிடம் சொல்லுங்கள் என்றாள். மரத்தின் மேல் தூங்கிக் கொண்டிருந்த ஜடாயு இந்த வார்த்தைகளால் திடுக்கிட்டு கண்களை திறந்து பார்த்து ராவணனிடம், ராவணா, நீ செய்வது மிக பெரிய தவறு. சாதாரண மனிதர்கள் தங்கள் மனைவிகளை பரபுருஷர்களிடமிருந்து எப்படி காப்பாற்றுகிறார்களோ அரசனும் பிறரின் மனைவிகளையும் அப்படியே காக்க வேண்டும். நான் சௌமியன், முதியவன், ஆயுதமற்றவன். நீ இளையவன், ஆயுதங்களுடன் இருப்பவன். இருந்தாலும் உன்னை சீதையை தூக்கிச் செல்ல விடமாட்டேன். ராம லக்ஷ்மணர்கள் தூரத்தில் இருக்கும்போது நீ பயந்தவனாக இந்தச் செயலைச் செய்கிறாய் என்றான். இந்த வார்த்தைகளை சொன்னவுடனே ஜடாயு ராவணனின் மீது பாய்ந்தான். ராவணன் தன் ரதத்தில் இருந்து வில் அம்புகளால் போராட மகா பலசாலியான ஜடாயு தன் நகங்களாலும் கால்களாலும் மூக்காலும் மோதித் தாக்கி ராவணனின் கவசத்தை சிதைத்தான். அவன் உடலை கிழித்தான். அவன் வில்களை உடைத்தான். ரதத்தின் கழுதைகளையும் சாரதியையும் கொன்றான். இறுதியில் ரதத்தையே உடைத்தான். ராவணன் ரதமற்றவனாகி சீதையை இடுப்பில் வைத்துக் கொண்டு நிலத்தில் வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதையெல்லாம் செய்த பின் ஜடாயு களைத்து போனான். அதை கவனித்த ராவணன் சீதையுடன் மீண்டும் ஆகாயத்தில் பறந்தான். ஆனால் ஜடாயு பறந்து சென்று ராவணனை தடுத்தான். அவன் ராவணனிடம், சி சி நீ வீரன் அல்ல, பயந்தவன். நீ வீரனாக இருந்தால் ராம லக்ஷ்மணர்கள் வரும்வரை இருந்து அவர்களுடன் போர் செய் என்றான். ராவணன் கேளாமலே முன்னே சென்று கொண்டிருந்தான். ஜடாயு ராவணனைத் தொடர்ந்து அவன் முதுகில் சாய்ந்து தன் நகங்களால் கீறினான். ராவணனின் முடியை பறித்தான். ராவணன் கொதித்து சீதையை தரையில் இறக்கி ஜடாயுவுடன் மோதினான். இருவருக்கும் கடுமையான யுத்தம் நடந்தது. இறுதியில் ராவணன் வாளைச் சுழற்றி ஜடாயுவின் சிறகுகள், பக்கங்கள், கால்கள் அனைத்தையும் வெட்டினான். ஜடாயு தரையில் விழுந்தான். சீதை வெடித்து அழுதபடி ஜடாயுவின் அருகே ஓடிவந்து அவனை அணைத்துக் கொண்டு கதறினாள். ராமா, லக்ஷ்மணா, இப்போதாவது வந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கூவி அழைத்தாள். ராவணன் தன்னை நோக்கி வருவதைக் கண்ட சீதை கொடிகளை பிடித்தும் மரங்களை பிடித்தும் தொங்கினாள். இந்த வேடிக்கைகள் போதும் என்று சொல்லி ராவணன் அவளின் கூந்தலை பிடித்து அவளை தன் மடியில் அமர்த்தி மீண்டும் ஆகாய பயணம் செய்தான். ராவணன் அதிவேகமாக செல்லும்போது சீதையின் ஆபரணங்களில் சில பூமியில் விழுந்தன. சீதை ராவணனை பயந்தவன் என்றும் திருடன் என்றும் அவமதித்து திட்டினாள். இப்போதாவது தன்னை விட்டுவிட்டால் ராமன் மன்னிப்பான் என்று நம்பிக்கை தெரிவித்தாள். எதை நாடி என்னை இப்படி கொண்டு செல்கிறாயோ அது உனக்கு கிடைக்காது. ஏனெனில் நான் ராமனை விட்டு பெருநாள் உயிர் வாழமாட்டேன் என்றும் சொல்லி பார்த்தாள். ராவணன் அந்த வார்த்தைகளில் எதையும் கவனிக்கவில்லை. ஆகாயத்தில் செல்லும் சீதைக்கு ஒரு மலைச் சிகரத்தில் ஐந்து வானரர்கள் தெரிந்தனர். இவர்கள் ஒருவேளை என் செய்தியை ராமனிடம் சொல்வார்களோ என்று எண்ணி சீதை தன் மஞ்சள் நிற மேலாடையில் தன் ஆபரணங்களை முடிந்து அந்த வானரர்களின் நடுவே விழுமாறு எறிந்தாள். இதை ராவணன் கவனிக்கவில்லை. ஆனால் வானரர்கள் சீதையை நீண்ட நேரம் கண் இமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தனர். ராவணன் பம்பா ஏரி கடந்து சமுத்திரத்தை அடைந்து அதையும் தாண்டி தனக்கு விதிக்கப்பட்ட மரணமான சீதையுடன் லங்கையை அடைந்தான். லங்காபுரம் மிக அழகான நகரம். அங்குள்ள ராஜமார்க்கங்கள் ஒழுங்காக அமைக்கப்பட்டவையாக இருந்தன. பல பிராகாரங்களுடன் கூடிய அந்தந்த புறத்தில் ராவணன் சீதையுடன் நுழைந்தான். அங்கு பயங்கர உருவங்களைக் கொண்ட ராட்சச ஸ்திரிகளை அழைத்து, என் அனுமதி இல்லாமல் எந்த ஆணோ பெண்ணோ இந்த சீதையை பார்க்கக்கூடாது. முத்தோ ரத்தினமோ பொன்னோ ஆடையோ இவள் எதை விரும்பினாலும் என்னிடம் சொல்லாமலேயே அவளுக்கு கொடுத்து விட வேண்டும். இவளின் மனத்திற்கு துன்பம் தரும் ஒரு வார்த்தையை கூட யாரேனும் சொன்னால் உடனே அவர்களின் உயிரை எடுத்து விடுவேன் என்று எச்சரித்தான். அம்புலிமாமா இராமாயணம் இருபத்தொன்றாம் பகுதி சம்பூர்ணம். இப்போதைக்கு ஸ்வஸ்தி.